விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 13ஆம் தேதி மே மாதம் 2024 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யாருக்கு சந்திராஷ்டமம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல பிற்பகல் 2:44 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி அமிர்த யோகம் கூடிய நாளாக பிற்பகல் 2:44 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 வரை. கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 2:44 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இந்த சஷ்டி விரதம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமான 3 முறை வேகமாக வலம் வருவதும், கந்த சஷ்டி கவசம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்திலையும் பிற்பகலுக்கு அப்புறமேல் பூச நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஞ்சாயத்தோ பஞ்சாயத்து அப்படின்னு ஞானா உபதேசம், கீதா உபதேசம், அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன உபதேசம் பண்ணுமோ, நானும் எத்தனை தடவை தாங்க உபதேசம் பண்றது, நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறாங்க, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நீங்க நல்ல எண்ணத்தோட தான் அட்வைஸ் பண்றீங்க, நீங்க நல்ல எண்ணத்தோட தான் உபதேசம் பண்றீங்க, நீங்க நல்லதுக்காகத்தான் உங்களை ஃபாலோ பண்ண சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது மேஷராசி நேயர்களே. ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாதே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு அதிருப்தி. இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல பிரபு கார்த்திக் மோதிக்கிட்டா என்ன மியூசிக் வருமோ, என்ன எஃபெக்ட்ஸ் வருமோ அந்த அளவுக்கு இருக்கும். இடம், பொருள், சபை, நாகரீகம் இதெல்லாம் பார்த்து இந்த இடத்துல வேண்டாம், வேற இடத்துல பேசிப்போம், பரவாயில்ல, நம்ம கெத்தோட இருப்போம் அப்படின்னு கெத்து காட்ட வேண்டிய தருணம், கெத்தை நினைச்சு அமைதியாக போக வேண்டிய தருணம். வம்பு சண்டைக்கெல்லாம் நான் வரலைங்க, சபை நாகரிகம் இருக்கு, கௌரவம் இருக்கு, எப்படி பேசணுங்கிற நாசுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, இந்த உடுக்கடிச்சு சொல்ற அருள் வாக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். சகுன நிமித்தம், சொப்பன சாஸ்திரம், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள் மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. ஆக எய்த்தாப்புல அவரே வந்துட்டார், உங்களை தான் பார்க்க போனேன், நீங்களே வந்துட்டீங்கன்னா சுபத்துவமான நிகழ்வுகள், குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, குடும்பத்துல அந்யூன்யங்கள் ரொம்ப அதிகமா இருக்க வேண்டிய ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. வெற்றியின் அடையாளம். அப்போ பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜை பார்க்குறப்ப அப்பா என் வயிற்றுல பாலை வாத்துட்டீங்க, அதுவும் நல்ல ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் பால் வாத்துட்டீங்க, ஜம்முன்னு இருக்கு. அதுவும் சாதா மில்க் இல்லை, ரோஸ் மில்க்கு, பிஸ்தா மில்க்கு, பாதாம் மில்க்லாம் சொல்ற அளவுக்கு பிரமாதமா இருக்கு சார். நீங்க வேற வெயில் அடிக்கிறப்ப இந்த ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, பிஸ்தா மில்க் எல்லாம் கலர் கலரா சொல்லிட்டு இருக்கு. இப்படி கலர் கலரா வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு வந்து ஐ கலருன்னு சொல்ற அளவுக்கு நல்ல கலர்ஃபுல்லான வஸ்திரம், நல்ல கலரான சொக்கா, சுபத்துவமான நிகழ்வுகள், வாங்க வாங்கன்னு வரவேற்கிறதும், வரவேற்புக்கு நன்றி சொல்றதும், கை கொடுத்து ஆனந்தப்படுவதும், பெருமை கொள்வதுமான நிலை கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கண்டிப்பா மறந்துடாதீங்க. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக சந்திர பகவான் தரப்போறார். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். நீங்க இருந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிக்கணும், ஃபோன்ல ஆர்டர் போடணும், ஆன்லைன்ல ஆர்டர் போடணும், பொருளை பார்க்காம ஆர்டர் போடணும், இல்லை பொருளை கேட்காம நம்ம வாங்கிடணும், விலை கேட்காம ஒரு பொருளை வாங்கிடணும் அப்படின்னா சிக்க போறது நீங்களா தான் இருக்கும். 1க்கு 2 தடவை விலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஊர்ஜிதம் பண்ணிக்கோங்க, விவரம் கேட்டுக்கோங்க, டீட்டெயில் கேட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. நல்லபடியா பேசி முடிச்சு தெளிவான வார்த்தைகள், தெளிவான பேச்சுக்கள் இருந்தது அப்படின்னா சிறப்பா இருக்கும். உங்க வாக்குஸ்தானத்துல வீட்டு இருக்க கேது பகவான் உங்களை வார்த்தைகளை பெறல வைப்பார், வார்த்தைகளை கவனிக்காம காரியங்களை செய்ய வைப்பார். அதுக்கப்புறமேல் ஐயோ இவ்வளோ ரேட்டுன்னு தெரிஞ்சிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன், சொல்லியிருக்க மாட்டேன், நான் பண்ணியிருக்க மாட்டேன், நான்லாம் 2 ரூபா சேர்த்து தர மாட்டேன், நான் 5 ரூபா சேர்த்து தர மாட்டேன் அப்படின்ற சேர்த்து தரமாட்டேன் அப்படிங்கிற நிலை கேது பகவான் உங்களுக்காக கொடுத்துருவார். சந்திரன் உங்க ராசியை கடக்கிற வரைக்குமே இந்த சேர்த்துக்க மாட்டேன், சேர மாட்டேன், வரமாட்டேன், வைக்க மாட்டேன் அப்படின்ற மாட்டேன் மாட்டேன்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே காணப்படும். கேதுவினுடைய சஞ்சாரமும் சரி, சந்திரனுடைய சஞ்சாரமும் சரி, அந்த அளவுக்கு ஃபேவரா உங்களுக்காக இல்லை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு கொஞ்சம் துரத்திக்கிட்டே தான் இருக்கும், டென்ஷன், படபடப்பு. ஆனா ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்கும். அந்த சுவாரஸ்யம் தானே வேணும் சார். தோத்து போனாலும் ஃபைட் பண்ணி தோத்து போகணும் சார். என்ன எஃபர்ட்டு, என்ன முயற்சி, என்ன ஒரு பெரிய லெவலுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்ற மாதிரி உங்களுடைய படிப்பு, அறிவு, அனுபவம் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கிற தருணங்கள். Back to back meetings, appointment, conferences, discussion, தொடர்ந்து பேசுறது சார் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு. அந்த டயர்ட் ஆயிட்டேங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னொன்று, இந்த சண்டை போட்டுடலாம், வெச்செல்லாம், கத்தி பேசிடுறது. கத்தி பேசிட்டா உடனே உண்மையாயிடும். கத்தின்னா கத்தி இல்லைங்க, சத்தம் போட்டு பேசிட்டா அது உண்மையாயிடும். இப்படிலாம் நினச்சிங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்கள் தான். எப்பவுமே ஒரு பேஸ் வாய்ஸ்லேயே பேசுங்க, ஒரு நிதானத்தோடவே பேசுங்க. எங்கே குரலை ஒஸ்தணுமோ அங்கே ஒஸ்திக்கலாம், எல்லா இடத்துலையும் குரலை ஒஸ்தக்கூடாது கன்னிராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் வேலை தான் பஞ்சம் இல்லை, நிற்கத்தான் நேரம் இல்லை அப்படின்னு அலைச்சல். பதில் சொல்லும்போது கூட போய்கிட்டே பதில் சொல்றது, ஃபோனில் பேசிக்கிட்டே மல்டி டாஸ்கிங் பண்றது, இந்த 4-5 விஷயத்த ஒன்றா பண்ணிட்டு இப்படி பேசுறது, இது எல்லாமே தொடர்ந்து துலாம் ராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். Appointments, meeting, conferences, discussions. Sir ரெஸ்டே இல்லை சார், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கொஞ்சம் முதுவை சாய்க்கலாம் அப்படின்னு பார்த்தா முடியல சார். பேக் பெயின், இந்த L4 L5 வலிக்குது, அப்புறம் நடுவில் வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்குது, அசதி. கரெக்டாக அந்த 2 to 4 தான் அப்படி கண்ணை ஒரு அசாத்து அசாத்தும். அந்த நேரம் ஒரு ஓய்வு எடுக்கலான்னு பார்த்தா சார் ரொம்ப பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது சார், மனது ரொம்ப பதட்டமாக இருக்குது, படபடப்பாக இருக்குது அப்படின்னு தவிப்புடன் இருக்குது அப்படின்னு சொல்கிற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்கள் வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா அழுதுரும், உங்கள் காலுக்கு வாய் இருந்ததுன்னா வேண்டாங்க இவ்வளோவா அலைவீங்க அப்படின்னு கேட்டுரும். அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை கண்டிப்பாக குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான ஸ்டேட்டஸ் பெரிய அளவுக்கு போவதற்கான ஒரு நிலை. அப்போ பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்போ நல்லோரை காண்பதும் நன்று, அவருடன் உரையாடுவது அதனினும் நன்று. அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம், உங்க வாயில நான் நல்லா இருப்பேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறது. தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணா, தம்பி, இதெல்லாம் எவ்வளோ அளவுக்கு உன்னதமான ஒரு உறவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். எங்கள் தந்தையர் நாடு என்ற போதினிலே அப்படிங்கிற நிலை, ஃபாதர் ஆஃப் நேஷனை பத்தி பெருமையா பேச வேண்டிய தருணம். ஃபாதர் அப்படிங்கிறவங்க மீதெல்லாம் அக்கறை அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அவங்க கிட்ட இருந்து ஆலோசனைகள், சின்ன சின்ன அட்வைசஸ், சின்ன சின்ன சஜஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பழசா தெரியும், கேட்டுக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்ன அர்த்தம்னா, உங்களை வச்சு செய்வோம், உங்க ஜோப்பில் இருக்க காசை உங்களை கேட்காமலே நாங்க வித்ட்ரா பண்ணிடுவோம், உங்கள்கிட்ட ஆட்டையை போட போறோங்கிறது தான் ஸ்டைலாக சொல்றாங்கன்னு அர்த்தம். எங்கெல்லாம் இந்த மாதிரி டேஞ்சர் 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 அப்படின்னு வார்த்தைலாம் சொல்றாங்களோ கொஞ்சம் கவனமா இருக்க. ஹிடன் கண்டிஷன்ஸ் நிறைய புரிஞ்சுக்கோங்க, ஹிடன் காஸ்ட்டை நிறைய கேளுங்க. நம்மளை ஏமாத்துறதுக்குன்னே ஒரு குரூப் அலையும், மாட்டிக்காதீங்க தனுசு ராசி நேயர்களே. யாராவது ஏதாவது பேராசை காட்டினாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற காசை ஆட்டைய போட போறாங்கன்னு அர்த்தம். உஷாரா இருந்துக்கங்க. நீங்க அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. யாரையும் திருத்துற வேலை நமக்கு வேணாம், இந்த ஊரை திருத்துற வேலை நமக்கு வேணாம். முடிஞ்சா நாம திருத்தி போன தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து திருத்துறதுக்கு நான் என்ன பரீட்சை பேப்பரா அப்படின்னு, இந்த பரீட்சை பேப்பருங்கிறப்பதான் எக்ஸாம் ரிசல்ட்டா சென்டமா அடேங்கப்பா அப்படின்னு நம்மெல்லாம் என்னப்பா ஏதோ தாண்டிட்டோம், கடந்துட்டோம், குதிச்சிட்டோம், வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறனுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத தருணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு, அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க ஃபார்மாலிட்டிலாம், நம்ம எப்பவும் போல நார்மலாகவே இருப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. அதே மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், healthy for you, better for you. உங்களுக்கு சிவப்பரிசி, கருப்பரிசி, திணை, சாமை, கோதுமை, ஃபைபர் கண்டென்ட் இதெல்லாம் ஆகா இதெல்லாம் ஆரோக்கியமா உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் நல்லதாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தூக்கம் ஓரளவுக்கு திருப்தியா இருக்கும். நம்மளே அதெல்லாம் ஒதுக்கி, நேரம் ஒதுக்கி, காலம் ஒதுக்கி ஓரளவுக்கு ரிலாக்ஸா இருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். கால் பாகம் வலிக்கிறது, எங்கேயாவது இரும்பு பொருளில் இடிச்சுக்கிறது, மரப்பொருளில் மோதிக்கிறது. ஆமா சார் இடிச்சுட்டாங்க சார், கசக்கிட்டாங்க சார், இந்த கூட்ட நெரிசல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது அப்படிங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி தெரியாதவர்கள்ட்ட ஏதாவது ஒரு வரவு செலவு வச்சுக்கிறது, தெரியாதவர்கள்ட்ட ஒரு வார்த்தை பேசிடுறது, சட்டுன்னு அவங்க நம்மளை மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லும்போது ஒரு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். நம்ம கோபத்தை வெளில காட்டிடக்கூடாது கும்பராசி நேயர்களே. கோபத்தை வெளில காட்டினோம்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். கொஞ்சம் சூடு சொரணை ரோஷம் மான அவமானம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நீனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாராவது விமர்சனம் பண்றாங்கன்னா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். அந்த வளர்ச்சி பிடிக்காம அவங்க அந்த விமர்சனத்தை சொல்றாங்க. எல்லா விமர்சனங்களையும் காதுல வாங்கிக்காதீங்க. ஸ்கோப்பு, லிமிட்டு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். வெளில இருந்து யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். ஐயா உள்ள இறங்கி வளையத்துள்ள நின்று பாருங்க, கஷ்டம் என்னன்னு தெரியும்னு சொல்ல வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், பிள்ளைகள் வைத்து நிறைய ஆனந்தப்பட வேண்டிய தருணம். ஒரு உதவியாவது இன்னைக்கு யாராவது ஒருத்தருக்கு செய்யும் பொழுது அவங்க சூப்பர், பிரமாதம், நன்றி, ஆஹா குடுக்கல் வாங்கல் திருப்தி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் தேடி வர வேண்டிய அமைப்பு. வெண்மை நிறம் சம்பந்தப்பட்ட இனிப்பு பொருள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், ஆலயத்தை பற்றின விவரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்கும். அப்பாயின்மெண்ட்ஸ் கொஞ்சம் ரெகுலராகவே இருக்கும். எப்பவும் பார்க்கிற மாதிரியே இன்றைய நாள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்தி. நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.